அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூன் ஆறாம் தேதி என்று ஒரே நேர்கோட்டில் ஆறு கோள்கள் வந்து காணப்படுகிறது. இதனுடைய தாக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா விதியே மாறப்போகிறது. இவர்களுடைய வாழ்க்கையில் பயன் தராத முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையுமே வந்து ஆராய்ந்து செயல்படணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே வந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து உடனே பயனடையலாம். மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான விதிகள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அவர்களுக்கு எந்த மாதிரியான விதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். இப்பொழுது இவர்களுக்கு கிரக நிலைகளானது எப்படி காணப்படுது, இந்த ஒரு கிரக நிலையினுடைய அடிப்படையில் இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் அவர்களுடைய கிரக நிலைகளானது எப்படி காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் ராகு, அதே போல் சுகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது என கிரக நிலைகள் உள்ளன. மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்களினுடைய பயிற்சியானது சாதகமாக இருக்கின்றன. மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாயினால பல அனுகூலமான விஷயங்களானது வந்து நடக்குங்க. அதே போல் ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு அதிர்ஷ்டமான அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சியில் எந்த ஒரு மாற்றங்களும் வந்து இல்லை. அதே போல் இந்த மாதத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இறுதி நாட்கள் வந்து நெருங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே சனி வக்ர பயிற்சியானது உங்களுக்கு நடக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகளில் இருந்து தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதேபோல் இந்த மாதத்தில் நீதிமன்றம் தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். நீங்கள் நீண்ட நாட்களாக நிலம் அல்லது சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ திட்டமிட்டு இருந்தால் இப்பொழுது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்களானது நிறைவேறும் சொல்லலாம். அதேபோல் ஒப்பந்தங்களில் உங்களுக்கு அதிக லாபங்கள் கிடைக்குங்க. தொழில் மற்றும் வியாபார கண்ணோட்டத்தில் ஜூன் மாதத்தினுடைய தொடக்கங்களானது மிகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் திருப்தியாக வந்து இருப்பீர்கள். உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரம் மற்றும் அரசாங்கத்துடன் தொடர்புடைய நபர்களினுடைய அந்தஸ்தானது பதவிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கூடும். இந்த மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் தொடர்பான கவலைகள் நீங்கி நிம்மதி பெருமூச்சையும் நீங்கள் விடுவீர்கள். பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்த ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியானது முதல் பாதியை விட மிகவும் லாபகரமாகவும் ஆதாயமாகவும் உங்களுக்கு இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகளானது பலனளிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் வந்து உருவாகும். செவ்வாய் மேச ராசியில் ஆட்சியாக அமர்வது ருச்சக யோகங்கள் வந்து ஏற்படுகிறது. இது சொத்துக்கள் மற்றும் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா புதிய முதலீடுகள் வந்து பார்த்திங்கன்னா போடும் பொழுது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் இப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய முதலீடுகள் வந்து வேண்டாம்னு தான் வந்து சொல்ல வேண்டும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதாவது புதிய முதலீடுகள் செய்யலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் நீங்கள் நிறுத்தி வைப்பது நல்லது. அதேபோல் நல்ல லாபத்தை பெற அபாயகரமான முதலீடுகளை வந்து தவிர்க்க வேண்டும். முதலீடு செய்யும் முன்பு உங்களுடைய நலன் விரும்பிகளினுடைய ஆலோசனையை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் பெரிய அளவுக்கு நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. பங்குச்சந்தை போன்ற விஷயங்களிலுமே கவனமாக இருப்பது அவசியம். இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்லதே வந்து உங்களுக்கு நடக்கும். பண வரவுகளும் கூடும், எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியத்தை மீண்டும் செய்து முடிக்க முயற்சிகளை வந்து மேற்கொள்வீர்கள். வெளியூர் தகவல்கள் சாதகமானதாகவே உங்களுக்கு இருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். சிலர் வெளியூர் பயணங்களும் வந்து செல்வார்கள். எதிர்பாலினத்தருடன் வந்து பழகும்போது கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடக்கும். பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. கடன் தொல்லைகள் தலை தூக்கலாம். அதேபோல் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை, இடமாற்றங்கள், அலைச்சல்கள் போன்றவை வந்து இருக்கக்கூடும். தடைபட்டு இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதியும் நிலவ குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையும் வந்து காட்டுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் கவனங்கள் தேவை. பெண்களுக்கு எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற வீண் கவலைகள் உண்டாகும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். கடன் விஷயங்களில் கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதனால எதையுமே வந்து சாதிக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்கு அதிகமாகுங்க. நினைத்த காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படுங்க.
மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் வந்து இருப்பார்கள். எனவே எல்லோருமே கொஞ்சம் அனுசரித்து வந்து செல்வதனால நன்மைகள் உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகங்களும் இருக்கும். நினைத்த காரியத்தை வந்து செய்து முடிக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். வீண் மனக்கவலைகள் உண்டாகும். மாணவர்களுக்குமே மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது நல்லது. இப்போது பயன் தராத முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா கைவிட்டு எந்த ஒரு வேலையுமே வந்து ஆராய்ந்து செயல்படுவது வெற்றியை தரும். மாணவர்களுக்குமே எதிர்கால நலன்களை கருதி எந்த ஒரு காரியத்தையும் செய்வது நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு நிலையிலுமே தன்னம்பிக்கையுடன் வந்து செயல்படுவீர்கள். நீங்கள் பிடிவாத குணத்தை வந்து தளர்த்தி கொண்டால் எதிலுமே முன்னேற்றங்கள் காண முடியும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக வந்து செய்து முடிப்பதில் ஆர்வத்தையும் காட்டுவீர்கள். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரங்கள் மூலம் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்குங்க. தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே புத்தி சாதுரியத்தினால அலுவலக வேலைகளை திறமையாக வந்து பார்த்திங்கன்னா செய்து முடித்து மதிப்பையும் மரியாதையும் வந்து கிடைக்க பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகள் உங்களுக்கு குறையும். பண வரவுகள் அதிகரிக்கும். காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் வந்து அகலும். மிகவும் வேண்டியவரை பிரிய நேரிடலாம். அதேபோல் கண்மூடித்தனமாக வந்து எதையுமே வந்து செய்யாமல் யோசித்து வந்து செய்வது நல்லது. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்கள் வந்து அதிகரிக்க தொடங்கும். எதிர்பார்த்த லாபங்கள் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகள் வந்து உண்டாகலாம். வீண் அலைச்சலும் பண விரயங்களும் உங்களுக்கு இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகும். மனதில் வியாபாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பற்றிய கவலைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளுவும் அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் வந்து செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான ஏதாவது சம்பவங்கள் வந்து நடக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களும் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை வந்து தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் முன்பு தீர ஆலோசித்து வந்து பார்த்திங்கன்னா செய்வது நல்லது. எதிலும் கவனங்கள் உங்களுக்கு தேவை. அதே போல் கலைத்துறையினருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். வராது என்று நினைத்த ஒரு பொருளானது இப்போது வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. இந்த மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலைகள் காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிகள் பற்றிய கவலைகள் விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனங்கள் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனஸ்தாபங்கள் வந்து நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். கவனங்கள் தேவை. மேலும் பரிகாரமாக சனிக்கிழமையில் சனி பகவானை வணங்கி காகத்திற்கு எள் சாதம் வைத்து வர உடல் ஆரோக்கியங்கள் அடையும், வீண் அலைச்சல்கள் குறையும், கடினமான பணிகள் எளிதாகவே வந்து முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.